Hello guys,
நண்பர்களே, எதிரிகளே,
welcome back to my channel Hangover Stories. இந்த வீடியோலையும் வந்து நம்ம வந்து Instagram reels comments reactions தான் பார்க்க போகிறோம்.
இவருக்கு இதான் வேலை.
ஸோ ஒரு குறிப்பிட்ட சில இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ லேட் பண்ணாமல் நம்ம வீடியோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஓகே, இப்போ இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனை போய் பார்ப்போம். உன்னைய பார்த்து தான் குழந்தை அழுதுகிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆமா, பேக்ரவுண்ட்ல ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, மனுஷன் அதை கூட வந்து யோசிக்கல. இவ்வளவு ரீல்ஸ் எடுக்க வந்துருச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
யாருடா அந்த இந்த அண்ணன் மூஞ்சில பீய வாரி அடிச்சது?
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அடுத்த கமெண்ட் பாருங்க. திருப்பாச்சி இல்ல, இது வெறுப்பாச்சி.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
தூக்கம் வரலைன்னு இன்ஸ்டா வந்தா தூக்கு மாட்டிக்கலாம்னு தோணுது ப்ரோ அப்படிங்கிறாரு. பாவம் அந்த மனுஷனுக்கு ரீல்ஸை திறந்தா இந்த மாதிரி தான் வருது போல. தயவு செஞ்சு இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் நீங்க பாத்துட்டீங்கன்னு வச்சுக்கீங்களா, இன்ஸ்டாகிராம் வந்து இதே தான் சஜஸ்ட் பண்ணும்.
எனக்குன்னே வருவீங்களாடா?
நியூ அட்மிஷனா ஆக்சுவலா வந்து இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் திறந்தா வந்து எப்படி சொல்றது, ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னா வந்து இந்த மாதிரி வந்து ரீல்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதுல வந்து ஒரு நியூ அட்மிஷன் தான் இவரு.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஸோ அடுத்த கமெண்ட் பாருங்க, இதுதான் வேற லெவலு. இப்படி ஒருத்தன் வந்தான், வாட்டர் மெலன் தர்பூசு, ஆஹ் சும்மா லைக் போட்டு தூக்கி விட்டீங்க ஐயா. ஆக்சுவலா வாட்டர் மெலன் வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சாரு. நம்ம அவரை லைக் பண்ணி அவரை மோட்டிவேட் பண்ணி இப்போ அவர் வந்து பிக் பாஸ் வரைக்கும் போயிட்டு அங்க போய் அவரோட லீலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காரு.
மொத்த உங்களை மாதிரி சோதா பசங்க எல்லாம் வச்சு பெரிய கனவு கண்ட மாதிரி என்ன சொல்லணும்?
Soon waiting for your interview Galatta channel. இந்த மாதிரி வந்து காமெடி பண்றவங்க, ஃபன் பண்றவங்க, கலாட்டா சேனலுக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. ஸோ நம்ம அடுத்த வீடியோ போயிடலாம்.
தேவையா இதுக்கு?
அவன் பாரேன்,
நம்மள போதையில வருவான் போல அவன்.
ஒரு மாதிரி ஆடினே இருக்கிறானே. நீ தெரிய போதுடா.
தெரியாது தெரியாது, ஃபிஃப்டி தான் டார்க்கு தான்.
ஆமா, வெளிய இருந்து வர தெரியாது.
அவன் என்னடா பண்றான்? அடே, அவன் அருவருப்பா பண்றான்டா அவன்.
அவன் ஆத்தா பாருமாடா,
கிஸ் பண்றான்டா.
அம்மால நம்ம மாட்டிக்கிட்டு.
ஏய் இரு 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 மச்சான், ரொம்ப சின்சியரா போயினுக்குது.
தலையாட்டி கார்த்தியா, எனக்கு என்னன்னு பேரு தெரியல, பட் இவருக்கு வந்து தலையாட்டி ஒரு பாட்டுல வந்து இப்படி நாக்கு நாக்கு தொட்டு இப்படி பண்ணி ஃபேமஸ் ஆன தலைவர்.
பாத்தீங்களா நடு ரோட்ல என்ன வேலை பண்ணிட்டு இருக்காருன்னு, மாடு மாதிரி மேயிறான். அந்த பொண்ணு என்ன சரி நானலா மாடு மாதிரி மேயறதுக்கு, ஆனா அவன் அப்படிதான் மேய்ஞ்சிட்டு இருக்கான். அந்த பொண்ணு பாட்டு ஒரு உயிர் இல்லாத ஜனம் மாதிரி நின்னுட்டு இருக்கு. அவன் அவன் என்ன இஷ்டத்துக்கு பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
கிசா போதையும் கீர்த்தி சுரேஷும். அட பாவிங்களா, கிசா போதைங்கிறது ஓகே, கீர்த்தி சுரேஷ்லாம் வேணாம் ப்ரோ. தலா அவனை பிடிச்சி அவனை அவனை புடிங்க காத்துல ஆடுறான் அப்படிங்கிறதுக்காக அந்த மழை பெய்யற மாதிரி இருக்கு. அவன் வந்து ஆடுறத பார்த்தா அவன் காத்துல ஆடுற மாதிரிதான் இருக்கு. அவன் பார்த்தாலே அப்படிதான் இருப்பான் அவன். ஆனா காத்துலலாம் ஆடல ப்ரோ, அவன் கஞ்சா அடிச்சுட்டு போதையில ஆடிக்கிட்டு இருக்கான். என்ன பண்றோன்னே அவனுக்கு தெரியல நடு ரோட்ல.
Ladies matter.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஒரு பெண் வாழ்க்கை நாசமா போச்சு. டேய் தொடப்ப குச்சி சும்மா இருடா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நம்ம தலையாட்டி மாதிரி தெரியுது. நான் சொன்னேன்ல ப்ரோ, ஆமா தலைய தலைய ஆட்டி ஆட்டி ஃபேமஸ் ஆயிட்டான்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
நோ ஒரு இன்டர்வியூ போடுங்கண்ணா, போட்டுருங்க. ஆக்சுவலா வந்து இவன் வந்து ஜெய் மணிவேல் இருக்காருல்ல பிராங்க்ஸ்டர், அவர் வந்து யூடியூப் சேனல்ல வந்து தலைவனை இவன் எது பண்ணாலும் அவர்கிட்ட மாட்டிக்குவான். ஸோ அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, நோ ஒரு இன்டர்வியூ போட்டுருங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா அவர் வந்து ஆல்ரெடி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. நான் வந்து இப்பதான் எடுத்து பேசுறேன்.
நம்ம கூட யார் இருக்காருன்னா மாஸ் கார்த்தி.
அலாட்டாய்க்கடா.
எப்படி பிரதர் இவ்வளவு பொறுமையா வீடியோ எடுத்தீங்க? சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஓகே வீடியோ எடுக்கலாம். ஒரு பொண்ணு அந்த இடத்துல என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான், ஸோ அவருக்கு வந்து பொறுமையா வீடியோ எடுத்திருக்காரு, கோவமும் வரல. ஓகே
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அடுத்து அவ்வளவுதாங்க. இதுக்கு மேலாம் படிச்சீங்கன்னா தலையாட்டியை வந்து கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. ஸோ அதுக்கு மேல நம்ம படிக்க வேணாம், பயப்புல அடங்க மாட்டோம். ஸோ நம்ம அடுத்த வீடியோ போயிடலாம்.